முல்லைத்தீவு போறோம்.
ஏன்
எங்கட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க, ஒரே வேற சொல்லி கரைச்சாரு. போய் பார்த்து
அவனை சொல்ல விடுங்க, சொல்லுங்க.
முதல்ல எல்லாம் பசிக்குது.
பசிக்கலையா தம்பி? அப்ப கேட்காம இருக்கீங்க?
கடங்க இருக்கும் தெரியா?
தம்பி சாப்பிடுறதுக்கு நொண முதலாவது அழகுறீங்க வாரானே. ஓ சலோமி தான் ரெண்டாவது அந்த விஷயத்துல. நில்ல
இல்ல வயிறு நிறைய தம்பி இதை மச்சான் ரோசி சாப்பாடு நல்லா வடிவா சாப்பிட்டுட்டோம். இனி அடுத்ததாக முல்லைத்தீவுக்கு போக போறோம். அடுத்த அடுத்த தமிழ்ல கொய்யாக்கா, சிங்களத்துல பேரு.
என்ன இதால
நாங்க காரியத்துல கண்டாருவேன்.
போக ரெடியாகி நிக்கிறோம். ஆனா இங்க பாருங்களேன், எல்லாரும் வருகை தருகின முப்பதான். வாங்களேன், அதுல கடையில தாங்க ஒன்னா இதுல இருக்கிறேன். என்ன அக்காவும் வந்துட்டு கே செஞ்சையே. என்னது அது? தாங் ஆ பின்னுக்கு வைங்க. அதுல கடையடியில இறங்கணும். இருங்க, இதுல நான் பின்னுக்கு வாரேன். சலம் எங்க? அங்க வாரம். எப்ப வந்த நீங்க? பூட்டணுமா கதவு?
நான் நின்று நின்று பார்த்த ரோட்ல வந்துட்டேன்.
பயம் இல்ல. அப்ப பயம் இல்ல உங்களுக்கு டிரைவருக்கு? உங்களோட குடும்பம் அங்க போய் கொண்டிருக்குது.
நாங்கள் இப்போ முல்லைத்தீவு போறோம்.
ஏன்
எங்கட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க, ஒரே வேற சொல்லி கரைச்சாரு. ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். இன்றைக்கு தம்பியோட நினைவு நாளுக்கு வந்த இடத்துல அப்படியே வாகனத்துல வந்த இடத்துல அப்படி போறோம்.
ஆரா
நானும் எனது அம்மாவும் எனது கணவர் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய மாமி.
உங்களோட கணவர் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் உங்களை தெரியாத மாதிரியே இருக்கிறாங்க பாருங்க பின்னால. சாலோன் என்ன? ஐயோ பல்ல காட்டாங்க, பயமா இருக்கு. ம் ரோட்ல சாலோன்ற சொந்தக்காரர் நிக்கணும். நாங்க போற ரோட்ல இந்தா சாலோன்ற சொந்தக்காரர் நிக்கணும். இந்த மேய்ஞ்சு கொண்டு இந்த சாலோன் படுத்திருக்கிறான். அதான் சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ சொல்ல விடு.
அவனை சொல்ல விடுங்க, சொல்லுங்க.
முதல்ல எல்லாம் ரோட்டை மறைச்சுக்கிட்டு பூங்கா மறைச்சுக்கிட்டு
கேசு இங்க அம்மாச்சிக்கு போகணும் சாப்பிட. தம்பிக்கெல்லாம் பசிக்கும் போற அங்கால கடையிலும் இல்ல. பசிக்கலையா தம்பி?
பசிக்குது.
அப்ப கேட்காம இருக்கீங்க?
கடங்க இருக்கும் தெரியா?
கடை எங்க இருக்குன்னு தெரியா? நீங்க போவீங்க தானே? என்ன
முந்தி முதலும் நீங்க இந்த வாகனத்துல போ வேற வேற வாகனத்துல போகும்போது எரும மாடு மறைச்சுக்கிட்டு போனுச்சு தானே?
அம்மாச்சி கூட்டிட்டு வந்து. ஓ
அத கடலுக்கு போகும். அப்ப நீ அப்ப நீங்க அங்க பாருங்க உங்களோட ஆக்கள் போறாங்கன்னு சொன்னீங்க தானே?
ஓ இப்ப என்னன்னு சொல்றேன், உங்களோட ஆட்கள் போறாங்க, நீங்க இருக்கிறீங்க. அதுல படுத்திருந்தீங்க நீங்க. இப்ப கருப்பு டிஷர்ட்டோட தான் தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறோம். என்ன சீட் கடிக்க கூடாது வாங்க.
மாட தம்பி சொல்றான்.
உங்களை தான் இப்ப தூக்கி போட்டுட்டு வந்திருக்கோம். அதுல புல்லு மேய்ஞ்சு கொண்டு இருந்தீங்க.
எல்லாம் அம்மம்மாவால தான் கருப்பு லைட் போட்டுட்டு வந்து
எல்லாம் அம்மா மாலைதான்.
இந்த அம்மா கருப்பு சட்டை போட்டனால ரோட்ல போற மாடை கூட நீங்க சாப்பிடுவீங்க.
தம்பி சாப்பிடுறதுக்கு நொண முதலாவது அழகுறங்க வாரானே. ஓ சலோமி தான் ரெண்டாவது அந்த விஷயத்துல. நில்லுங்க போம், நில்லுங்க போம்.
அங்க பாருங்க, எரும மாடை விட்டுட்டு மாடு வருது.
மூன்றாவது, நான் நாலாவது.
ஓ அது சலோமி அக்கா.
அதோட சேர்த்து எரும மாடு வருது.
போன முறையும் ரீட்டாமா வந்தீங்க தானே? ம்.
உழப்பு சாப்பிட்றாளா? பூரியா? இந்த இதில் கிடக்கு ஒரு பிளேட் என்ன எடுத்தா சரி.
இந்த குடும்பம் சாப்பிட்டு கொண்டிருக்குதுகள்.
தெரியல, இருக்கு போயிட்டு வாங்க. அடுத்து ஆ இருக்கட்டும். சரி சரி, ஒரு ஒன்றரை தானே சாப்பிட்டீங்களாடா? காணுமா?
வாங்க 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 போ.
ஆ நிற்கிறீங்களா நீங்கள் இங்கே? நாங்கள் போயிட்டு வரோம்.
சாப்பாடு காசு இல்லைன்னா அவனை விட்டுட்டு வரணும். அவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க. வேணாம், அவங்களே விட்டுட்டு இதண்டிடுவாங்க, திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க.
அதையும் தாண்டி அங்க
இப்ப டீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளிக்கிட்டோம் அம்மாச்சில இருந்து. வாரி பாரதா? ஆ
தம்பி ஓடி குடிச்சிட்டு வா.
என்ன
என்னவா மாமன்?
தம்பி அந்த நாய்
ஹாய், இப்போ நாங்கள் விசோமுனையில் கல்லறைக்கு போயிட்டு இப்போ நேராக அம்மாச்சிக்கு வந்தோம். நல்ல வயிறு நிறைய தம்பி இதை மச்சான் ஓசி சாப்பாடு நல்லா வடிவாக சாப்பிட்டுட்டோம். இனி அடுத்ததாக முல்லைத்தீவுக்கு போக போகிறோம். அடுத்த அடுத்தது அங் அடுத்தது இங்கே என்ன சாப்பாடு தராங்கன்னு அங்கேயும் பிடிச்சி போட்டுட்டு வீட்டை போய் நல்லா தூங்க போகிறோம்.
அடுத்த ரிப்பேன் அங்க. தம்பி இப்போ ஓடிடாங்க.
அங்கிள் வீட்டை போக போறேன்.
ஆரா தம்பி எங்க? அங்கிள் விட்டு இவர் இது குளப்படி, இது குளப்படி வந்துட்டு இங்க முன்னுக்கு அங்கால ரீட்டாமா நித்துற டக்ளஸ்னா போன் விளங்கல.
இதுல எப்படி தப்பிச்சு போறதுதான் நீங்க கத்துக்கோங்க.
இவருக்கு ஜானேண்டா சரியான பயமா. இவர் கேட்டுக்கொண்டு வாரேன், என்னண்டு ஜான வரும் எப்ப ஜான வருமென்று கேட்டுக்கொண்டு வாரேன்.
யானை பார்க்கணும் போல இருக்கு, யானை பார்க்கணும் போல இருக்கு.
ஆ பாக்கணும் போல இருக்கா? ஆ அப்ப நல்லா இருக்கும், தூக்கி இருத்தி விடுவோம் மேல ஜான வரட்டும்.
யானை வேணா, யானை முகத்தோடு இருக்கிற
ஆ
இன்னொரு யானை முகத்தோடு இருக்கிற ஒரு சாமி இருக்கார், விநாயகர்.
ஆறு ஆறு ஆறு
கரெக்ட், அக்கா சொன்னது பிள்ளையார் தான்.
என்னது பிள்ளையார் தான். உங்களை விட்டுட்டு போவோம்னு தான் இருந்தேன், பயத்துல நீங்க ஓடி வந்துட்டீங்க. வே அவன் அழுகுறான் உங்களை காண இல்லைன்னு.
இது என்னது இது?
ஓ
இதெல்லாம் அவங்களுக்கா?
உங்களை தான் சுசு, உங்களை தான். ஆ அதுக்கு தான் போகணும். வேலை நல்லா இருக்கணே.
இந்தாங்க.
Thank you சொல்லிட்டா.
Happy new year. Happy new year அம்மா.
வாங்க சுஸ் உட்காரு.
Happy new year. நான் இவ்வளவு நாள் மச்சான் தெரியாது. அதுதானே எனக்கு இல்ல. ஒன் ஒன் பேபி யாரு?
First baby, first baby.
யாரு Best baby? மேயா மேயா செகண்ட்.
ஆ அவாக்கு விளங்கிட்டு பாத்தீங்களா? செகண்ட், ஆ third third.
ஆ second Third சூட்டி பாபா பொடி பாபா.
என்ன சொல்ல சிரிக்கிறீங்க? ஆறுன்னே தெரியல என்ன ஆக்களை பாக்க.
என்ன செய்யறது?
போட்டோ எடுத்து விடுறீங்களா எங்களை?
ஓகே
எனக்கும் ஒரு வடையும் ஒரு பிளேண்டிங்.
நான் பிளேண்டி
ஓகே, உங்களுக்கு டக்ளஸ். நாங்க நாங்க எல்லாரும் வலிக்கிட்டோம் போப்புறோம் வீட்டை ரெடியாகலாம்.
தோசை சுட்டுட்டு கூப்பிடுதான்.
ஆ
தோசை சுட்டுட்டு கூப்பிடுதான்.
விருப்பமா தோசையா? ஓமாம். நாங்கெல்லாம் வலி ஆ இட்லி.
நான் செய்தது நான்.
பாய்.
பாய்.
நீங்க நில்லுங்க, வாங்க. நாங்க நாங்க போறோம். தம்பி வர்றீங்களா?
கிளம்பி
என்ன கோழி எப்படி குடிக்கிறாங்க பாத்தீங்களா?
நடந்து வாங்க.
அங்க பாருங்க, பின்னுக்கு பைக்ல
இதில் இல்லைங்க எடுத்துடுவோம் வாங்கி உங்களை.
வந்துட்டு போறோம். என்னவா?
நல்ல இடமா,
ஓ அதான்.
சூப்பர் இடம் அங்கிள். ரசநாய்.
තව තියෙනවා බලන්න.
ஓ
පස්සේ දවසක ඇවිල්ලා
ஓ.
කල්ලු.